ரோபோ சங்கர் செத்தது மாதிரி நாளைக்கு எனக்கோ ஆர் உங்களுக்கோ கண்டிப்பா ஏற்படும் இந்த மதுவினால ஒரு இறப்பு. ரோபோ சங்கர் மரணம் ரியலி உண்மையிலேயே வந்து ஆழ்ந்த அனுதாபங்கள் அவருடைய குடும்பத்திற்காக. நான் இதுவரைக்கும் எந்த பிரபலத்தை பற்றியும் பேசினதில்லை அண்ட் எந்த பிரபலத்தோட புகைப்படத்தையும் பதிவிட்டு நான் கருத்து தெரிவிச்சதும் இல்லை. ஆனா ரோபோ சங்கரின் மரணம் பற்றி பேச தோணுச்சு. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அவருடைய இழப்பு ஒரு ஈடுகட்ட முடியாத ஒண்ணு. அதையும் தாண்டி நாற்பத்தாறு வயசுல மரணம் சத்தியமா ஏற்றுக்கொள்ள முடியாது. அதற்கு காரணம் இந்த மது என்பதால் மட்டுமே நான் அதை பற்றி பேசுறேன். ஜாண்டிஸ், அதாவது மஞ்சள் காமாலை, அதனாலதான் ரோபோ சங்கர் உயிரிழந்திருக்கிறாரு. இந்த ஜாண்டிஸ் அப்படிங்கிறது ஒரு தீவிரமான நோய், எஸ்பெஷலி இந்த குடிப்பழக்கம் இருக்கிறவங்க மத்தியில. அதுக்காக இந்த குடிப்பழக்கமே இல்லை, எனக்கு ஜாண்டிஸ் வராது அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு சொன்னா அதுவும் ஒரு முட்டாள்தனம். இங்கே அனைத்து நோயும் அனைவருக்கும் சொந்தம். இந்த உலகத்துல பிறந்த அனைத்து உயிரினத்துக்கும் ஒரு நாள் சாவு. ஆனா அந்த சாவை எவ்வளவு தூரம் தள்ளி போட்டுட்டு நம்மளுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போறோம் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கை முறை மற்றும் நடவடிக்கையை பொறுத்தது. ஒரு பிரபலம் தனது அதீத குடிப்பழக்கத்தினால உடல் உறுப்புகள் பழுதடைந்து இறக்குறாரு. அதை நம்மளுடைய சமுதாயமும் இந்த ஊடகமும் பயங்கரமா விமர்சிக்கிறாங்க. ஸோ எங்க பார்த்தாலும் வந்து நம்ம ரோபோ சங்கருடைய வீடியோஸ் தான் அண்ட் அவர் என்னெல்லாம் பேசினார் அப்படிங்கிறதான் பதிவிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு விதத்துல வந்து நியாயம் கூட. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, எல்லாருக்கும் அவேர்னஸ் கண்டிப்பா தேவை. ஆனா நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ரோபோ சங்கர் இறந்தது மாதிரி நம்ம தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட சராசரி மனுஷர்கள் இந்த குடிப்பழக்கத்தினால தங்களுடைய வாழ்க்கையை இழந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்காக இந்த சமுதாயமோ ஆர் ஊடகமோ ஆர் அரசாங்கமோ தான் என்ன பண்ணுச்சு என்ன பண்ணுச்சு அப்படிங்கிறத விட என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது ஏதாவது திட்டமாவது போடுறாங்களா? அதுவும் இல்லை. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, குடிகார புண்ணியமா எக்கேடுகிட்டு போனாலும் இங்க யாருக்கும் கவலை இல்லை, அவனுடைய குடும்பத்தை தவிர. ஒரு பாட்டிலுக்கு எண்ணில் அடங்க வரி, அதையும் தவிர்த்து ஒரு குவார்டருக்கு பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா. அந்த பத்து ரூபாயை வச்சாவது ஒரு குடிகாரனுக்கு ஒரு இன்சூரன்ஸ், அதாவது காப்பீடு, அதையும் தாண்டி அந்த மதுவை பற்றிய ஒரு புரிதல் அண்ட் விழிப்புணர்வை கண்டிப்பா நம்ம அரசாங்கம் ஏற்படுத்தியிருக்கலாம். மேலை நாடுகள்லாம் இந்த போதை அடிமைத்தனத்திற்காக அந்த நாட்டோட அரசு மில்லியன் டாலர்ஸை ஸ்பெண்ட் பண்றாங்க. ஆனா அதுக்காக நம்மவர்கள் எந்த ஒரு முயற்சியும் பண்றதில்லை. அதையும் தவிர்த்து இந்த சமூகமோ ஊடகமோ நம்ம தமிழ்நாட்டு அரசுக்கு வலியுறுத்துறதும் இல்லை. அதனால குடிப்பழக்கம் இருக்கிற ஒவ்வொருத்தரும் தன்னுடைய குடிப்பழக்கம் எந்த ஸ்டேஜில் இருக்கு, நம்மளுடைய பாடி கண்டிஷன் என்ன நிலைமையில இருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பா தெரிஞ்சே ஆகணும். இல்லை அப்படின்னு சொன்னா இன்னைக்கு நம்ம ரோபோ சங்கர் செத்தது மாதிரி நாளைக்கு எனக்கோ ஆர் உங்களுக்கோ கண்டிப்பா ஏற்படும் இந்த மதுவினால ஒரு இறப்பு. அதனாலதான் எனக்கு எவ்வளவு வேலைப்பளு இருந்தாலும் கண்டிப்பா காணொலி பதிவிட்டே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் தொடர்ந்து வீடியோ பதிவிட்டு இருக்கிறேன். என்னோட வீடியோவை சில அறிவிலிகள் இகழ்ந்தாலும் என்னுடைய வீடியோக்கள் பல மனிதம் பயந்த மதுப்பிரியர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். குடிப்பழக்கத்துல கண்டிப்பா கவனம் தேவை. இங்க எவனும் எதையும் தரமாட்டான், புடுங்கிறத தவிர்த்து. உங்களுக்கு இந்த குடிப்பழக்கம் இருக்கு, இந்த குடிப்பழக்கத்தை பற்றிய சரியான புரிதல் வேண்டுமா? You have to follow me. Cheers guys, drink responsibly.